சமோசை, மொறு மொறு சமோசை, இனிப்பு போண்டா, சுவையான
நோ நோ நிறுத்துனா நிறுத்துனா பத்து ரூபாய் சம்சா குண்ணா.
கொடுத்துருவோம். கார சமோசா வேணுமாப்பா, இனிப்பு சமோசா வேணுமா?
இனிப்புல சம்சா கூட இருக்குதா?
எல்லா விதமான சமோசாவும் நம்ம கிட்ட இருக்குப்பா. ஆமாப்பா, பாக்குறியா? இங்க பாரு, இது கார சமோசா, இது இனிப்பு சமோசா.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குதா?
ஆனா இது காரமா இருக்கும், இது இனிப்பா இருக்குமே.
எனக்கு காரமே கொடு.
சரிப்பா.
ஐ சமோசா நோ சம்சா வேணா.
யாரு? ஆ சொல்லுப்பா.
சம்சாவா விற்கிறீங்க?
ஆமாம்பா, சமோசா, போண்டா, இனிப்பு போண்டா எல்லாமே விற்கிறப்பா.
அப்படியா? கொஞ்ச நேரம் இருந்தா போய் நேனா கூட்டின்னு வரேன்.
சரிதான்ப்பா. ஆ இந்தாப்பா.
நோ அதுக்கால உஷாரா இரு.
ஆ நம்ம பாத்துக்கிறோம்ப்பா.
சரி.
பாத்துக்கலாம் போ.
ஏன்னா வாங்க, நான் சம்சா விற்கிறாங்க, வாங்கி கொடு.
அட என்னடா இது, கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்கலான்னு பார்த்தா வா வா வான்னு கூப்பிட்டுங்கிறா.
ஆட்டோவை பார்த்தா பழைய ஞாபகம் தான் வருது. என்னாலா?
இவனா?
ஐயோ, தெரியாத மாதிரியே நடிப்போம்.
என்னப்பா தம்பி அந்த பக்கம் திரும்பினா?
ஒண்ணு இல்லண்ணா, சம்சா தானே வேணும்.
சம்சா தான் ஓணும். உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதா?
ஆஹா, என்னெல்லாம் எங்கேயோ பாத்துருக்க முடியாதுண்ணா.
ஏய், நீ ஆட்டோ தானே வச்சிருந்தா?
அதுவா, அது நான் இல்ல, எங்க அண்ணன்.
ஏய் புழுவாத
ஏன்னா அதெல்லாம் கரெக்டா, சம்சா வாங்கி கொடு.
இருடா, அவன் என்ன சொல்றான்னு பாப்பான்.
சத்தியமா எங்க அண்ணன் தானா அது?
உண்மையாதான் சொல்றியா?
நோ, அவனுக்கு தாடி இருக்குண்ணா, எனக்கு பா தாடிக்குதா பாத்தியா?
சொன்ன மாதிரி அவன் தாடி வச்சிருந்தான் அவன்.
அப்படித்தான் நினைக்கிறேன்.
சொல்லுண்ணா, எத்தனை சமோசா வேணும்?
சம்சா இருக்கட்டும், சத்தியமா உங்க அண்ணன் தானே?
அட என்னண்ணா நம்பவே மாட்டேங்கிற. அண்ணா ஒரு சின்ன டவுட்ண்ணா.
ஆ என்னப்பா?
எங்க அண்ணன் வந்து ஆட்டோ ஓட்டுறாப்புல.
சரி ஓட்டட்டும், நல்ல விஷயம் தானே, நல்ல வருமானம் தானே.
வருமானம் அந்த கதை எனக்கு தானே தெரியும். வருமானம் தான்.
எனக்கு தெரியும், எங்க சொந்தக்காரலாம் ஆட்டோ ஓட்டி பெரிய பெரிய பணக்காரன் ஆயிருக்கானா பாத்துக்கியா?
ஆனா எங்க குடும்பம் அப்படி இல்லைண்ணா. எங்க தாத்தா ஆட்டோ ஓட்டினாரு, எங்க அப்பா ஆட்டோ ஓட்டினாரு, ஏன் எங்க அண்ணனும் ஆட்டோ ஓட்டுறாரு.
ஆ ஆ ஆ ஆ
எங்க குடும்பத்துல யாருமே முன்னேறலண்ணா.
எப்படி முன்னுக்கு வர முடியும்?
எப்படி சொல்றீங்க?
வாங்கின காசை கொடுத்தா தான் நாங்க முன்னேறுவான்.
நானா நானா
அட உன்னை சொல்லப்பா, உங்க அண்ணன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன், அப்படிதானப்பா?
ஆமாப்பா, அவங்க அண்ணன் தான்.
எங்க அண்ணன் என்ன வாங்கி இருக்கிறாரு?
பத்தாயிரம் வாங்கினான், பத்து மாசம் ஆச்சு, இன்னும் ஆளே காணோம்.
பத்தாயிரம் வாங்கினா? பொய் பொய் பொய்.
ஏம்பா உங்க அண்ணன் வாங்குறது உனக்கு எப்படிப்பா தெரியும்?
கரெக்டா சொல்றேன் நீ, அவங்க அண்ணன் வாங்கினது உனக்கு எப்படி தெரியும்?
ஏம்பா அண்ணன் காசு தம்பி கொடுக்கலாம், தப்பு இல்லை, நீ குத்துருப்பா.
நோ, அவங்க பொய் சொல்றாங்கண்ணா.
இந்த பாரு எங்க பையன் என்னடா வாங்கணும் இல்லடா?
ஆமாமா வாங்கணும் வாங்க.
யோ ஏன் இப்படி புழுவுறா?
தம்பி நீ வாங்கல, உங்க அண்ணன் வாங்கினான், அதை தான் நான் சொன்னேன்.
யோ தம்பி எல்லாம் அண்ணன் இல்லையா? நான் ஒண்டிதாயா?
பாத்தியா நீயும் போய் சொல்ற பாத்தியா?
யோ என்ன போய் சொல்றேன், உங்களால என் ஆட்டோவே போச்சியா, அதனாலதான் அந்த ஆளு சமோசா வித்து நிக்கிறேன்.
சமப்பிராடுங்க அண்ணனும் தம்பியா என்ன வாட்டமா பேசுறான் பாரு.
யோ ஏமாந்த ஒருத்தன் மாட்டினா மிளகா அரைச்சிடலாம் பாக்குறியா?
நோ நான் ஒண்ணுமே பண்ணலனா.
யோ கொஞ்ச நேரத்துல மாத்தி மாத்தி பேசுனியா? நான் அண்ணன் இல்லை, அவன் நான் அண்ணன், அவன் அண்ணன் இல்லை, நான் தான் தம்பி, மாத்தி மாத்தி பேசுனியா இல்லையா?
கரெக்டா சொன்ன தலைவர் நீ.
ஏனோ எல்லாம் அந்த பிராடு பசங்களால தானா, இவனுக்கு சாதாரண ஆளே இல்லைண்ணா.
ரொம்ப பாக்கிறதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிற பத்தாயிரம் வாங்கி கொடுத்து உனக்கு அஞ்சாயிரம் கொடுத்துட்றோம்பா.
அஞ்சு ஆயிரமா? ஏய் கையெடு, வண்டி விடுறா, வண்டி விடுறா.
நோ
இந்த வண்டி என்னத்துக்கா கலெக்ஷன் பண்ணிருப்பாரு, அதெல்லாம் உருவு.
இதான் நான் வாங்கி தரேன். ஏய் பணம் கலெக்ஷன்றா, எடுறா.
யோ என்ன பிராடு வேலை பண்றீங்க?
ஆடு வாரியா, எடுறா எடுறா. இதான் அவன் கலெக்ஷன் பண்ணிருக்கான். இதை புடி, வேற நாள் இதை நான் ஜோபில் இருக்கா பாரு. கை கை தூக்குடா, கை தூக்குடா.
நோ
இவ்வளவுதான் வச்சுக்கிறேனா என்னதான் பண்றதுன்னே தெரியல.
ஆ
உன்னை தட்டினா வரும்போது கொடுக்க சொல்லு.
யோ இன்னொரு தடவை வரும்போது குத்துருப்பியா?
நோ நான் அவன்கிட்ட வாங்கவே இல்லைண்ணா.
அவன் அப்படிதான் பேசுவான். என் பையங்களுக்கு சம்சா ஒரு நாலு குத்துட்டா நீ அது வரைக்கும் வேண்டி தள்ளிப்போ, நான் அந்த காசை நான் எடுத்துக்கிறேன்.
சதாம்பா இருப்பா.
யோ என் வண்டியா என் சமோசாயா?
இந்தா தம்பி. ஏய் குந்துருவேன். ஏன் அஞ்சாயிரம் ரூபாய் கமிஷன் பில் தான் குடுத்துருக்காங்க, விளையாடுறியா?
யோ
பணம் இருந்தாலும் குத்து, மீதி மட்டும் கொடு. நான் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது என்னடா ஸ்டாண்டு கூட எப்போடா? வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இதுவே செட் ஆகுமான்னு தெரியல.
போ போ, அவன் கத்திக்கினே தான் இருப்பான்.
நோ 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 என் சைக்கிள்னா.
சமோசா போண்டா போண்டா சம கொண்டு போடா சமோசா.
நோ இவன் வந்து பாத்துக்கிறியா? நோ.
நைனா சமோசா கெச்சிச்சு.